கணித்திற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இஸ்லாத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லித்தாருங்கள். குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரக், அதை குறித்து உங்களுக்கு பிறகு யாரிடத்திலும் கேட்க வேண்டிய அவசியம் தேவை எனக்கு இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று அந்த நபித்தோழர் ரசூலிடம் கேட்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகிம், நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல், பிறகு அதில் உறுதியாக இரு, இஸ்திகாமத்தாக இரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லுபதேசம் செய்தார். அந்த அடிப்படையில் கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு நன்மையான காரியத்தை அடைவது என்பதை விட அந்த நன்மையான காரியத்தில் உறுதியாக இருப்பது மிக மிக அவசியம். குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல் என அந்த ஈமானை அடைவது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அந்த ஈமானில் இறுதியாக, இறுதி வரை, இறுதி மூச்சு வரை உறுதியாக இருப்பது, இஸ்திகாமத்தாக இருப்பது அது இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சும்மஸ்தகிம், பிறகு அதில் உறுதியாக இரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஹாமீம் சஜதா சூராவிலே, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று சொன்ன பிறகு சும்மஸ்தகாமு, அந்த ஈமானிலே, அந்த இறை நம்பிக்கையிலே, அவர்களுக்கு கிடைத்த அந்த உண்மையான கொள்கையிலே உறுதியாக இருப்பார்களோ, அதை தான் அரபியில் இஸ்திகாமத் என்று சொல்வோம். இஸ்திகாமத்தோடு இருப்பார்களோ, உறுதியாக அதில் இருப்பார்களோ, நிலைத்திருப்பார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அத்தகைய மக்களுக்கு மரண நேரம் வரும் பொழுது உலக வாழ்க்கை விட்டு அடுத்த வாழ்க்கை நோக்கி அவர்கள் பயணிக்க தொடங்கும் அந்த சமயத்திலே, மரண தருவாயிலே மலக்குமார்கள் அவர்கள் மீது இறங்குவார்கள். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, வந்து மரணிக்க போகும் அந்த இறை விசுவாசிகளை பார்த்து, ஈமானில் இஸ்திகாமத்தோடு இருந்த அந்த மக்களை பார்த்தவர்கள் சொல்வார்கள், அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு எந்தவித அச்சமும் வர வேண்டாம், வலா தஹ்சனு, நீங்கள் துக்கப்படவும் வேண்டாம்.
அடுத்து மௌத்துக்கு பிறகு மறுமை வாழ்க்கையில் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்கிற பயமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய ஈமான், உங்களுடைய அமலுக்கு பதிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மகத்தான கூலியை தருவான். எனவே அந்த வாழ்க்கை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. வலா தஹசனு, நீங்கள் துக்கப்பட தேவையில்லை. இந்த உலக வாழ்க்கையிலே கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்கலாமே, நம்பிக்கை கொண்டு இருக்கலாமே, அமல் செய்திருக்கலாமே என்றெல்லாம் நீங்கள் துக்கப்பட தேவையில்லை. அல்லாஹ்வின் பாக்கியத்தால் நீங்கள் அதையெல்லாம் செய்திருக்கிறீர்கள். எனவே எதிர்காலத்தை குறித்து பயப்படவும் தேவையில்லை. கடந்த காலத்தை வீணாக்கி விட்டோமே என்று துக்கப்படவும் தேவையில்லை. அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். மாறாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை நிச்சயமாக தருவான். வஅப்ஷிரு பில் ஜன்னா அல்லதி குன்தும் துஅதூன் நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் மலக்குமார்களாகிய நாம் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறோம். அவுலியா அதாவது நண்பர்கள், நெருங்கியவர்களாக இருக்கிறோம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். அந்த மறுமை வாழ்க்கையில் சொர்க்கத்திலே உங்களுடைய நஃப்ஸ் விரும்பக்கூடிய அத்தனை அருட்கொடைகள், நீங்கள் கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய அத்தனை அருட்கொடைகள் சொர்க்கத்தில் உண்டு என்று நற்செய்தி சொல்வார்கள். உலகத்தை விட்டு பிரியும் சமயத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தின் நற்செய்தியை சொல்லிவிடுவான். எனவே அன்பானவர்களே, இந்த சிறப்பு யாருக்கு என்று சொன்னால் நேர்வழியில் வந்த பிறகு அதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள், இஸ்திகாமத்தோடு இருப்ப இருப்பவர்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இன்னமல் அஅமாலு பில் ஹவாதீம், அமல்கள் எல்லாமே அதன் முடிவுகளை பொறுத்துதான் அமையும் என்று சொன்னார்கள். முடிவுகளை பொறுத்துதான் அந்த அமல்கள் அமைகின்றன. என்ன பொருள்? ஒருவர் இஸ்லாத்தை ஏற்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்கிற இப்போது செய்த அந்த செயலை பார்த்து அவர் சொர்க்கவாசி என்று அர்த்தமாகி விடுமா என்று கேட்டால் இல்லை. அந்த இஸ்லாத்தில் இறுதி வரை இருக்க வேண்டும். அந்த இறுதியை பார்த்துதான் அவருடைய அந்த செயல் என்பது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். ஒருவர் இப்போது இந்த சமயம் காஃபிராக இருக்கிறார், எனவே நரகவாசி என்று ஆகிவிடுமா? கிடையாது. இறுதியில் அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார், இறுதி மூச்சு அந்த சமயத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார், இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அந்த முடிவுகளை பொறுத்துதான் செயல்கள் அமைகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், சிலர் சொர்க்கவாசி அமல் செய்து கொண்டே இருப்பார்கள், ஆனால் அடுத்து நரகவாசி அமலை செய்து நரகத்தில் நுழைந்து விடுவார்கள்.
சில பேர் நரகவாசி அமல்களை செய்து கொண்டிருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய இறுதி வாழ்க்கையில் அல்லாஹ் பாக்கியம் கொடுப்பான், அவர்கள் நேர்வழி கிடைக்கும், அடுத்தவர்கள் சொர்க்கவாசியின் அமலை செய்து சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இறுதி நேரம் வரை நமக்கு கிடைத்த அந்த பாக்கியம், நமக்கு கிடைத்த அந்த நேர்வழியில் உறுதியாக இருப்பது, இஸ்திகாமத்தோடு இருப்பது மிக மிக அவசியம். இது கொள்கையிலும் இஸ்திகாமத் என்பது கொள்கையிலும் அவசியம். சரியான கொள்கை நமக்கு கிடைத்தது, ஆனால் அடுத்து நவுது பில்லா அந்த கொள்கையை விட்டுவிட்டோம். சில குழப்பங்களின் காரணமாகவோ அல்லது பொருளாதாரத்தின் காரணமாக உலக ஆசையின் அடிப்படையிலோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உண்மையான கொள்கையில் இஸ்திகாமத் இல்லாமல் வழி தவறி போய் போய்விட்டால் அது மிகப்பெரிய கை சேதம். சரி, அதே போல்தான் அல்லாவை வணங்கி வழிபடக்கூடிய விஷயங்கள், இபாதத், அந்த விஷயத்திலும் இஸ்திகாமத் நமக்கு தேவை. எந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்கிறோமோ அதை உறுதியாக நிலையாக இருந்து செய்ய வேண்டும் கடைசி வரை. எனவே இபாதத்திலும் இஸ்திகாமத் தேவை. சரி, சில நற்குணங்களை நாம் கடைபிடித்து வருகிறோம் என்று சொன்னால் அதிலும் இஸ்திகாமத் நமக்கு தேவை. இப்போது நற்குணம் படைத்தவர்களாக இருக்கிறோம், ஆனால் அடுத்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்கிறோம், நம்முடைய அஹ்லாக் மாறிவிட்டது என்று சொன்னால் அதிலும் ஃபைதா கிடையாது. நற்குணங்கள் என்று சொன்னால் இது எப்போதும் நீடிக்க வேண்டும். அந்த நற்குணங்களை பாதிக்கக்கூடிய தவறான நட்பு, தவறான மாஹோல், அதையெல்லாம் தவிர்த்து கொண்டு நற்குணங்களிலும் இஸ்திகாமத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நன்மையான காரியத்தில் இஸ்திகாமத் என்பது நமக்கு தேவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹப்பல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து இஸ்திகாமத்தோடு நிலையாக இருந்து தொடர்ந்து செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான், அது குறைவாக இருந்தாலும் சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அசர் தொழுத பிறகு வீட்டுக்கு வருகிறார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைக்கு. அசர் தொழுத பிறகு ரசூல் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் இரண்டு ரக்கா தொழுகிறார்கள். இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இது என்ன, அசருக்கு பிறகு என்ன கிடையாது, முன் சுன்னத் பின் சுன்னத் அல்லது நஃபீலான தொழுகை அப்படியெல்லாம் கிடையாது, பின் சுன்னத்தும் கிடையாது அசரிலே. சரி, நஃபீலாக இரண்டு ரகாத் நாலு ரகாத் தொழலாமா என்று கேட்டால் அது தொழுவதற்கும் அனுமதி இல்லை. ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அசர் தொழுத பிறகு தொழக்கூடாது சூரியன் மறையும் வரை. ஃபஜர் தொழுத பிறகும் நஃபில் தொழுகை தொழக்கூடாது சூரியன் உதிக்கும் வரை என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே தடை செய்யப்பட்ட இந்த நேரத்தில் இது என்ன தொழுகை என்று ஆச்சரியமாக அவர்கள் பார்த்தார்கள். ரசூல் அவர்கள் தொழுது முடித்த பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விசாரித்தார்கள், யா ரசூலல்லாஹ், இது என்ன தொழுகை நீங்கள் தொழுதது? அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், லுஹருக்கு பிறகு தொழ வேண்டிய பின் சுன்னத் என்னால் தொழ முடியாமல் போய்விட்டது.
ஏதோ ஒரு காரியத்தில் ரசூல் அவர்கள் சென்று விட்டார்கள், பிஸி ஆகிவிட்டார்கள். அந்த பின் சுன்னத், லுஹருக்கு பிறகு தொழ வேண்டிய அந்த சுன்னத்தை முஅக்கதா என்கிற அந்த பின் சுன்னத் தொழ முடியாமல் போய்விட்டது, அதை தான் நான் இப்போது தொழுதேன் என்று சொன்னார்கள். எனவே இந்த சம்பவத்தில் இரண்டு விதமாக ஒரு காரியத்தை செய்தால் அதை இஸ்திகாமத்தோடு செய்ய வேண்டும் என்கிற அந்த படிப்பினையை இரண்டு விதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், ஒன்று, அந்த துஹருக்கு பிறகு தொழக்கூடிய அந்த பின் சுன்னத் என்பது ரசூல் அவர்கள் கடைபிடித்து தொழக்கூடிய ஒரு தொழுகை. ஒவ்வொரு நாளும் ரசூல் அவர்கள் பனிரெண்டு ரகாத் சுன்னத்தை முஅக்கதா என்று நாம் சொல்லலாம், அல்லது ரவாத்திப் என்று சொல்வார்கள், முன்பின் சுன்னத் என்று சொல்வார்கள். பனிரெண்டு ரக்காத் ஒரு நாளில் ஒருவர் தொழுது விட்டால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடை கட்டுகிறான் என்று ரசூல் அவர்கள் சொன்னார். அந்த பனிரெண்டு ரக்காத்தை ரசூல் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது கடைபிடித்து தொழுவார்கள், இஸ்திகாமத்தோடு தொழுவார்கள். எந்த அளவிற்கென்றால் சில சமயம் எப்படி அந்த தொழுகை தவறி போய்விட்டால், தொழ முடியாமல் போய்விட்டால், அடுத்து வாய்ப்பு கிடைத்த உடனே தவறிய அந்த தொழுகையை ரசூல் அவர்கள் கதா செய்வார்கள். அவர் கதா செய்வதை ரசூல் அவர்கள் அனுமதித்திருக்கிறார். ரசூல் அவர்கள் பாருங்கள், இந்த ஹதீஸிலே ஜொஹருக்கு பிறகு தொழ வேண்டிய தொழுகை தவறி போனது, அசருக்கு பிறகு ரசூல் அவர்கள் அதை கதா செய்கிறார், அந்த பின் சுன்னத், லுஹருடைய பின் சுன்னத் இரண்டு ரக்காத்தை. அதே போல் தான் ஒரு சஹாபி ஒரு முறை ஃபஜர் தொழுகை ரசூலோடு ஜமாத்தோடு தொழுதுவிட்டு இரண்டு ரக்காத் தொழுதார்கள். ரசூல் அவர்கள் பார்த்தார்கள், ஜமாத்தோடு ஃபஜர் தொழுதாச்சு, அடுத்து சூரியன் உதிக்கும் வரை தொழக்கூடாது, நஃபில் தொழுகை இல்லை, இவர் என்ன தொழுகிறார்? எனவே தொழுது முடித்த பிறகு ரசூல் அவர்கள் கேட்டார்கள், இது என்ன தொழுகை? அதற்கு அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், முன் சுன்னத் இரண்டு ரக்காத் தொழ முடியாமல் போய்விட்டது, ஜ வருகிறார், ஜமாத் தொழுகை இருந்தது, ஜமாத்தோடு சேர்ந்து விட்டார், எனவே அந்த தொழுகை தான் இப்போது நான் தொழுகிறேன் என்று சொல்ல ரசூல் அவர்கள் இப்படி தொழக்கூடாது என்றெல்லாம் சொல்லவில்லை, அங்கிருந்து சென்று விட்டார்கள். என்ன பொருள்? இந்த முன்பின் சுன்னத் தொழ முடியாமல் போய்விட்டால் அதை கதா செய்யலாம், இஸ்திகாமத்தோடு தொழக்கூடியவர்கள் அதை கதா செய்யலாம். சஹாபி கதா செய்ய ரசூல் அனுமதித்தார், ரசூல் அவர்களும் கதா செய்திருக்கிறார். எனவே இஸ்திகாமத்தோடு ஒரு இபாதத்தை செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பாருங்கள், ரசூல் அவர்கள் சுன்னத்தான தொழுகை தவறி போனதற்கும் கதா செய்திருக்கிறார். ஏன்? இஸ்திகாமத் தேவை. சரி, ஒரு நாள் அசருக்கு பிறகு வந்து ரசூல் அவர்கள் அப்படி இரண்டு ரக்கா தொழுதார்கள், அதுவும் ஜொஹருடைய பின் சுன்னத். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அடுத்து ரசூல் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அசருக்கு பிறகு இரண்டு ரக்கா தொழ ஆரம்பித்து விட்டார். இதை உம்மத்தியாகிய நாம் நினைச்சக்கூடாது, பின்பற்றக்கூடாது. இது ரசூல் அவர்கள் பிரத்யேகமாக செய்த ஒரு அமல். அசருக்கு பிறகு இரண்டு ரக்காத் ஒரு நாள் தொழுதது, அதை ரசூல் அவர்கள் அப்படியே கடைபிடித்து தொழ ஆரம்பித்து விட்டு, கடைபிடித்துன்னு சொன்னால் சில சமயம் விட்டு சில சமயம், இப்படி அசருக்கு பிறகும் இரண்டு ரக்காத் ரசூல் அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனெனில் ரசூல் அவர்களுக்கு ஒரு காரியத்தை செய்தால் அதை தொடர்ந்து செய்வதுதான் பிடிக்கும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கண்ணியமிக்க சகோதரர்களே, ரமதான் மாதத்திலே அடிப்படை இபாதத்துகள், வாஜிபான இபாதத்துகள் போக பல இபாதத்துகளை நாம் கூடுதல் இபாதத்துகளை உபரியான வணக்கங்களையும் நாம் என்ன செய்திருப்போம், கடைபிடித்திருப்போம். அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய சில நாட்கள் சில காலங்கள் வரும் பொழுது அதிகமாக வணங்கி வழிபடுவோம், ரசூலுடைய வழிமுறைதான். ஆனால் அந்த வாஜிபான இபாதத்துகள் அதோடு சேர்த்து ஒரு சில சுன்னத்தான இபாதத்துகளை இஸ்திகாமத்தோடு வருடம் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். ஏதோ செய்தோம் அடுத்து விட்டு விட்டோம் என்று இல்லாமல், அதில் குறிப்பாக ரமதான் மாதத்தில் வாஜிபான தொழுகை, இரவு தொழுகை, கடமையான நோன்பு, அது மட்டுமல்லாமல் குர்ஆன் அதிகமாக படித்து முடிப்பது என்றெல்லாம் வாஜிப் உபரியான வணக்கங்கள் என்று நிறைய இபாதத்துகள் செய்துவிட்டு ரமதான் போன பிறகு கடமையான தொழுகையை தொழுவதில்லை என்று சொன்னால் இது என்ன கிடையாது, சரியான நிலைப்பாடு கிடையாது. வாஜிபான வணக்கங்களை மட்டுமே செய்தாலும் ஒரு பேச்சுக்கு அதை தொடர்ந்து இஸ்திகாமத்தோடு செய்ய வேண்டும். சில நாட்கள் வாஜிபான இபாதத், சுன்னத்தான இபாதத், நஃபீலான இபாதத் என்று ஏகப்பட்ட இபாதத்துகளை செய்துவிட்டு அந்த காலம் கடந்து போன உடனே வாஜிப் செய்வதற்கும் வழி இல்லை என்று சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு பிடித்த அமலாக ஒருபோதும் இருக்காது. இரவு முழுவதும் வணங்கி வழிபட்டு, இரவு தொழுகை என்கிற பெயரில் வணங்கி வழிபட்டு ஃபஜர் தொழுகை நேரம் வரும் பொழுது படுத்து தூங்கிவிட்டால் இது என்ன சரியான ஒரு விஷயமா, புத்திசாலித்தனமா என்று கேட்டால் ஒருபோதும் இல்லை. இது புத்திசாலித்தனம் கிடையாது. இரவு தொழுகை நீங்கள் தொழாவிட்டாலும் சரி, ஃபஜர் தொழுகை உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று நாம் சொல்வோமா இல்லையா? இப்போது ரமதான் மாதத்தில் ஏகப்பட்ட வணக்க வழிபாடுகளை செய்து செய்கிறோம். ஆனால் ரமதான் போன பிறகு வாஜிபான தொழுகை கூட தொழுவதில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அந்த ரமதானுடைய வணக்கமும் பிடிக்காது. வாஜிபான வணக்கங்களை கடைபிடித்து செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே ஐவேளை தொழுகை ஒரு காரணத்திற்கொண்டும் எக்காரணத்திற்கொண்டும் அந்த கடமையான தொழுகையை நாம் விட்டுவிடக்கூடாது. உரிய நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அதே போல்தான் குர்ஆனோடு ரமதான் மாதத்தில் நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தியிருப்போம். அந்த தொடர்பிலே ஒரு கால்வாசி தொடர்பு வருடம் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும், மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். தினமும் சில வசனங்கள் சில வசனங்களை படியுங்கள். அதில் முக்கியமாக அந்த சில வசனங்களை புரிந்து படியுங்கள். இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வார்கள், குர்ஆனை அப்படியே புரியாமல் அப்படியே படித்து கொண்டே போவதற்கும் புரிந்து சில வசனங்கள் படிப்பதற்கும் என்ன உதாரணம் என்று சொன்னால், ஒருவர் என்ன செய்கிறார், நிறைய வெள்ளி காசுகளை தர்மமாக தருகிறார். நூறு, இருநூறு, முன்னூறு என்று வைத்துக் கொள்ளுங்கள். நூற்றுக்கணக்கான வெள்ளி காசுகளை தர்மமாக தருகிறார். ஆனால் ஒருவரோ ஒரே ஒரு வைர கல்லை என்ன செய்கிறார், சதகாவாக தருகிறார்.
எது மதிப்பில் அதிகமாக இருக்கும் என்று கேட்டால் அந்த வைரக்கல் தான். பார்ப்பதற்கு அது ஒரே ஒரு கல். அந்த வெள்ளி காசுகள் பார்ப்பதற்கு நூற்றுக்கணக்கில் இருக்கலாம். ஆனால் நூற்றுக்கணக்கில் இருந்தாலும் அந்த ஒரு கல்லுடைய குவாலிட்டி அதிகமானது. அதுபோன்றுதான் நிறைய வசனங்களை புரிந்து கொள்ளாமல் அப்படியே படித்து செல்கிறோம். அவ்வாறு படிப்பதை விட, நூற்றுக்கணக்கான வசனங்கள் படிப்பதை விட பத்து இருபது வசனங்களை படித்தாலும் அந்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து படிப்பது அதுவே இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்தது. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், புரிந்து படிப்பதுதான் சஹாபா பெருமக்களுக்கு ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழிமுறையாகவே இருந்தது. இப்னு மசூத் அவர்கள் சொல்வார்கள், பத்து வசனங்களை படித்து அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்கிற அந்த தஃப்சீரை விளங்கி கொண்டு அந்த பத்து வசனங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் நபிகள் நாயகம் அவர்களிடம் அடுத்த பத்து வசனங்களை கற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே வசனங்களை படிப்பதன் நோக்கமே அதை புரிந்து கொள்வது, அடுத்ததை அமல்படுத்துவதுதான். அந்த அடிப்படையில் கடமையான தொழுகை, அதுக்கடுத்து தினமும் சில வசனங்களை அதுவும் புரிந்து படிப்பது என்று அடிப்படையான வாஜிபான அந்த வணக்கங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அறிஞர்கள் சிலர் சொல்வார்கள், கூனு ரப்பானியீன் வலா தகூனு ரமதானியீன். ரமதானை வணங்கக்கூடியவர்களாக இருக்காதீர்கள், ரப்பை வணங்கக்கூடியவர்களாக இருங்கள். ரமதான் மான மாதத்தில் விழுந்து விழுந்து இபாதத் செய்வது, ரமதான் சென்று விட்டால் கடமையான தொழுகை தொழுவதற்கு வழி இல்லை. குர்ஆன் தொட்டு பார்த்து குர்ஆனை எடுத்து படித்து பல மாதங்கள் ஆகிவிட்டன என்று சொன்னால் ரப்பை வணங்கக்கூடியவர்கள் அல்ல, மாறாக ரமதானை வணங்கக்கூடியவர்கள் என்பதாக அது ஆகிவிடும். எனவே ரமதானை வணங்கக்கூடியவர்களாக இல்லாமல் ரப்பை வணங்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்வார்கள். அந்த உபதேசத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.